வாரிசு அரசியல்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்க சார், நான் அது பேசி ஆகணும் சார்.
ஆமா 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 ஆமா, பரவாயில்ல.
கருணாநிதியில ஆரம்பிச்சு இப்ப Inbanidhi வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாங்க.
அதனால என்ன?
வாரிசு அரசியல்னு ஒன்று ஒரே குடும்பத்துக்கிட்ட அப்படியே வழி வழியா கொண்டு போகிறதா மன்னராட்சி நடக்குதுங்க. ஒரு 4 தலைமுறை கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, அடுத்து Inbanidhi இப்படி வந்துட்டு இருந்தாலும் அதற்கு சரி ஓகே இருங்க ஒரு நிமிஷம், சம்மந்தம்லாம் முதல்ல சார்.
இன்ப நிதிலாம் இந்த கட்சியில இல்லைங்க. ஏன் சம்பந்தம் இல்லாம உளறிய?
அடுத்தது அதானே எல்லா பொது நிகழ்ச்சிகளுக்கும் ஓட்டிட்டு வரீங்கல்ல, அடுத்த பொது நிகழ்ச்சிகளுக்கான கொண்டுட்டு வரீங்களா?
அடுத்து வருவாருன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
இப்படிதான் உதயநிதியும் பண்ணீங்க. என்னை தாண்டி என் குடும்பத்தால் அதுக்கப்புறம் யாரும் வரமாட்டாங்கன்னு சொன்னாரு, வந்துட்டாருல்ல உதயநிதி வந்தாருல்ல.
வந்ததுனால நாட்டுக்கு என்ன கேடு? நரேந்திர Modi யால் அந்த நாட்டுக்கு கேடா, உதயநிதியால் நாட்டுக்கு கேடா?
Modi யால இந்தியாவே உலக அரங்கில தலை நிமிர்ந்து நின்றுகிட்டு இருக்கு சார்.
யார் சொன்னது?
4வது பொருளாதாரத்துல பெரிய நாடு இந்தியாவா இப்ப வளர்ந்து நிக்குது.
யார் சொன்னது? யார் சொன்னது?
மக்கள் ஓட்டு போடாம தான் 3வது முறையா அவர் பிரதமர் இருப்பாரா?
அதைத்தான் சொல்றேன். தேர்தல் முறைகேட்டில் வந்தாரு.
அப்ப உதயநிதியும் வேற போல அப்படியே வந்திருப்பாரோ?
இது ஒரு கலவர அரசாங்கம், சங்கி அரசாங்கம். 12 பேர் ஒரு ரூம்ல உட்காந்து தொழுதுகிட்டு இருந்தாங்க ஒரு வீட்டுலன்னு சொல்லி 12 பேர் மேல வழக்கு போட்டு உள்ள தள்ளுறாங்க. மாட்டுக்கறி வைத்திருந்ததற்காக ஒருத்தனை அடிச்சு கொலை செஞ்சது எந்த அரசாங்கத்துல?
தமிழகத்துல எதுவுமே நடக்கவே இல்லைங்களா? திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து கள்ளச்சாராய மரணத்தை மறந்துட்டீங்களா? CBI வழக்குக்கு போயிட்டு வந்தாரு. அதற்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அவர் ரொம்ப சைலண்ட் மோடுக்கு போயிட்டாரு. எதுவுமே பெரிய அளவுல அவர்கிட்ட இருந்து பேச்சு வரல.
அதுக்கு முன்னாடி என்ன அவர் வந்து மணிக்கணக்காக சொற்பொழிவு ஆட்டிட்டு இருந்தாரா? தைரியத்துக்கும் Vijay என்ன சம்பந்தம்? இந்த நூற்றாண்டின் ஆகச்சிறந்த கோழையே Vijay தான். அவர் எப்படி அவர் வீரன்? அவரு
அது காலத்தின் கட்டாயம் போக வேண்டிய நிலைமை. சும்மா புறக்கத்து முதலிட்டு ஓடிட்டார்.
அதே காலத்தின் கட்டாயம் அரசியல் விட்டு போயிடுவார். போதுமா? இதே காலத்தின் கட்டாயம் வரும்.
பார்க்கலாம் சார், சார் பார்க்கலாம் சார், பார்க்கலாம் சார். இந்த வீடியோ அப்படியே இருக்கட்டும், போறாரா இல்லையான்னு பார்ப்போம், கண்டிப்பா பார்ப்போம். Naadhas நேர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Rajagambeeran அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக ஆட்சியினுடைய அவலங்களை வந்து மக்கள் கிட்ட அவரை எடுத்துட்டு போறாரு. இங்க இருந்து சமூக நீதினு சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க, சமூக நீதி இருக்கா? ஆணவ கொலைகள் இருக்குது, சாதிய பாகுபாடு இன்னமும் இருக்குது, இன்னமும் பாத்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல எடுத்துட்டு போறாரு இல்லைங்க சார்.
ம் ம்
உண்மையிலேயே பார்க்க போனா அப்படிலாம் இருக்குதோ? சமூக நீதினு சொல்லிட்டு வந்தீங்க, எங்க சமூக நீதி எங்க நிலைநாட்டப்பட்டிருக்கீங்க?
ம் இதெல்லாம் ஒட்டுமொத்தமான கேள்வி.
வாரிசு அரசியல்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்க சார், நான் அது பேசி ஆகணும் சார்.
ஆமா ஆமா ஆமா
கருணாநிதியில ஆரம்பிச்சு பாத்தீங்க அப்படின்னா இப்ப Inbanidhi வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாங்க.
ஆமா, பரவாயில்ல. அதனால என்ன?
வாரிசு அரசியல்னு ஒன்று ஒரே குடும்பத்துக்கிட்ட அப்படியே வழி வழியா கொண்டு போகிறதா மன்னராட்சி நடக்குதுங்க.
அதுக்கே மக்கள் ஓட்டு போடுறேன். ஸ்டாலினுக்கு ஓட்டு போடாமல் எம்எல்ஏ ஆகாமல் விட்டேன்னா அவர் மந்திரியாக இருக்க முடியாது, மந்திரி ஆகலைன்னா முதலமைச்சர் ஆக முடியாது. மக்கள்கிட்ட சொல்லுங்க, அவரை தோக்கடிங்கன்னு சொல்லுங்க, மக்கள் தோக்கடிப்பேன். வாரிசுனா மன்னர் ஆட்சினா நியமனம் செய்யறது. மன்னருக்கு மகனா பிறக்கிறவனா நீதாயா மன்னர், நீதாயா இளவரசன் நியமனம் பண்றது. மக்கள் ஆட்சியில் தேர்தல் அரசியலில் போய் நிப்பாட்டுறாங்க. தேர்தலில் ஜெயிச்சு தான் உதயநிதி வந்து எம்எல்ஏ ஆனார், மந்திரி ஆனார், துணை முதலமைச்சராக இருக்காரு. தேர்தல் அரசியலில் மக்கள்கிட்ட சொல்லுங்க, ஏயா வந்து கருணாநிதி மகனுக்கு போய் ஓட்டு போடுற, கருணாநிதி பேரனுக்கு ஏயா ஓட்டு போடுற அப்படின்னு சொல்லுங்க. மக்கள்கிட்ட சொல்லி மக்களை தோக்கடிக்க சொல்லுங்க. வாரிசு அரசியலுக்கு முடிவு கொண்டு வந்துருவோம். ஜனநாயகத்தில் மக்கள் தானங்க தேர்வு செய்யறேன். மக்கள் வந்து ஒரு குடும்பத்திலிருந்து இன்னொரு தலைவர் உருவாக்கக்கூடாதுன்னு அரசியல் சாசனத்தில் எங்கேயா எழுதியிருக்கா?
நரேந்திர Modi க்கு வாரிசு கிடையாது, எம்ஜிஆருக்கு வாரிசு கிடையாது, அதனால் உங்களுக்கு வாரிசு. அப்போ பியூஷ் கோயல் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? 4 தலைமுறையாக அவங்க அவங்க குடும்பத்தில் எல்லாருமே இருக்காங்க. எல்லா கட்சியிலையுமே அது இருக்கிறது.
இல்ல நீங்க அதிமுக வந்து சொன்னீங்க.
இப்போ ஓபிஎஸ் மகன் எப்படி திடீர்னு ரவீந்திரநாத் எப்படி எம்பி ஆனாரு? எப்படி எம்பி ஆனார் சொல்லுங்க? வாரிசுல தானே ஆனாரு. இப்போ எப்படி டிடிவி தினகரன் எப்படி திடீர்னு அரசியலில் வந்தார்?
இல்ல நீங்க அதிமுக இல்ல நீங்க
இருங்க, டிடிவி தினகரன் எப்படி அரசியல் வந்தார்? சசிகலாவுடைய குடும்பத்தில் தானே வந்தார்.
ம்
இப்போ எல்லாருக்குமே பரிந்துரைகள் இருக்கிறது. என்னமோ திமுக மட்டும்தான் இருக்கு, திமுக மட்டும்தான் இருக்குன்னா என்ன அர்த்தம்? பியூஷ் கோயல் யாரு, டிடிவி தினகரன் யாரு, ஓபிஎஸ் ரவீந்திரநாத் யாரு? எல்லா கட்சியிலையுமே அப்படி இருக்குல்ல.
சார் ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா திமுக வந்துட்டு பாத்தீங்கன்னா வாரிசு அரசியலுங்கிறது ஒரு 4 தலைமுறை, கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, அடுத்து Inbanidhi இப்படி வந்துட்டு இருந்தாலும் அதற்கு சரி ஓகே இருங்க ஒரு நிமிஷம், சம்மந்தம்லாம் முதல்ல சார்.
இன்ப நிதிலாம் அந்த கட்சியில இல்லைங்க. ஏன் சம்மந்தம் இல்லாமல் உளறிய?
அடுத்தது அதானே எல்லா பொது நிகழ்ச்சிகளுக்கும் ஓட்டிட்டு வரீங்கல்ல, அடுத்த பொது நிகழ்ச்சிகளுக்கான கொண்டுட்டு வரீங்களா?
அடுத்து வருவாருன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
இப்படிதான் உதயநிதியும் பண்ணீங்க. ஸ்டாலினே ஓப்பனா சொல்லியிருக்காரு, என்னை தாண்டி என் குடும்பத்தால அதுக்கப்புறம் யாரும் வரமாட்டாங்கன்னு சொன்னாரு.
அதுக்கு தான் நான் கேட்குறேன், மக்கள் வந்து ஏன் ஓட்டு போடுறான்? மக்கள் விரும்பி தானே ஓட்டு போடுறான்.
வந்துட்டாருல்ல, உதயநிதி வந்தாருல்ல.
வந்ததுனால நாட்டுக்கு என்ன கேடு? நரேந்திர Modi யால் அந்த நாட்டுக்கு கேடா, உதயநிதியால் நாட்டுக்கு கேடா? சொல்லுங்க. நாட்டுக்கு அதிகமான கேடு விளைவித்தது யார்? பண மதிப்பு நீக்கம்னு ஒன்றை கொண்டு வந்து பல பேரை சாகடிச்சு வரிசையில் நின்று
Modi யால இந்தியாவே உலக அரங்கில தலை நிமிர்ந்து நின்றுட்டு இருக்கு சார்.
யார் சொன்னது?
4வது பொருளாதாரத்துல பெரிய நாடு இந்தியாவா இப்ப வளர்ந்து நிக்குது.
யார் சொன்னது? யார் சொன்னது? 80% இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. கேட்டால் போய் சமோசா வீடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யாருக்கும் வேலை வாய்ப்பு இல்லைங்க. 40 கோடி இளைஞர்கள் அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம திகைத்து நிற்கிறான். இவர் ஆட்சி நல்லாட்சின்னு உங்களுக்கு யார் சொன்னது? மத கலவரத்தை தூண்டி விடுகிற ஆட்சி. மணிப்பூர்ல பற்றி எரிந்தது பார்த்தீங்களா?
இதுல மூன்றாவது முறையா பிரதமர் ஆயிருக்காரு.
பெண்களுக்கு பாதுகாப்புல.
மூன்றாவது முறையா நீங்க சொன்ன மாதிரி இல்ல நீங்க சொன்ன மாதிரி அதே பாயிண்ட்டுக்கு வருவோம்.
அது தேர்தல் முறைகேட்டில் நடந்ததுங்க, எஸ்ஐஆர்ல நடந்தது.
மக்கள் ஓட்டு போடாம தான் மூன்றாவது முறையா அவர் பிரதமர் ஆயிருப்பாரா?
அதைத்தான் சொல்றேன், தேர்தல் முறைகேட்டில் வந்தாரு.
அப்ப உதயநிதி வருவால அப்படி வந்திருப்பாரோ?
தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையம், நீங்க தேர்தல் ஆணையம் யார் கையில் இருக்கு? மத்திய அரசாங்கம் கையில இருக்கு, மாநில அரசு கையில இருக்கு?
ம்
தேர்தல் ஆணையம் என்ன எடப்பாடி பழனிசாமி கையில் இருக்கா, இல்லை ஸ்டாலின் கையில் இருக்கா? யார் கையில் இருக்கு? தேர்தல் ஆணையத்தில் ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி இருக்க வேண்டிய இடத்தை வந்து காலி செய்தது யாரு?
ம்
தங்களுக்கு சாதகமாக தேர்தல் ஆணையத்தை மாற்றியது யார்? தேர்தல் ஆணையத்தில் பல முறைகேடுகள் செய்கிறாங்க.
ம்
மத கலவரத்தை தூண்டி விடுறாங்க, ஜாதி கலவரத்தை தூண்டி விடுறாங்க. மத உணர்ச்சி ஜாதி உணர்ச்சியை பற்றி எரிய வைத்து அதில் குளிர்காயக்கூடிய ஒரு அரசாங்கம் இது. இது ஒரு கலவர அரசாங்கம், சங்கிய அரசாங்கம், சமூக நல்லிணக்கத்துக்கு எதிரான அரசாங்கம், மத நல்லிணக்கத்துக்கு எதிரான அரசாங்கம்.
ம் ம்
இதை வைத்து கொண்டு நீங்கள் எப்படி சிறந்த ஆட்சி நல்லாட்சின்னு எப்படி சொல்லுவீங்க? ஸ்டாலின் ஆட்சியில் எங்கேயாவது கலவரம் இருக்கா?
ம்
மணிப்பூரில் மாதிரி கலவரம் இருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பாற்ற நிலை இருக்கா? நிர்வாண ஊர்வலம் இருக்கா? யாராவது ஒரு தனிப்பட்ட சம்பவம், யாராவது ஒருத்தன் அத்துமீறல் நடந்தால் கூட உடனடி விசாரணைக்கு. அங்கே என்ன தெரியுமா நிலைமை? கிறிஸ்துமஸ் கொண்டாடுறவனை போய் அடிக்கிறாங்க வட மாநிலங்களில்.
ம்
12 பேர் ஒரு ரூமில் உட்காந்து தொழுதுகிட்டு இருந்தாங்க ஒரு வீட்டில் சொல்லி 12 பேர் மேலே வழக்கு போட்டு உள்ள தள்ளுறான். உலகத்தில் வழிபாடு செய்வதை வந்து குற்றப்பட்டியலில் சேர்த்த எங்கேயாவது உண்டாது?
குஜராத் கலவரம் மாதிரி ஒரு கலவரத்தை தமிழ்நாடு பார்த்தது உண்டா?
ம்.
இந்த கலவரத்தையெல்லாம் உற்பத்தி செய்யறது யாரு? மாட்டுக்கறி வைத்திருந்ததற்காக ஒருத்தனை அடித்து கொலை செஞ்சது எந்த அரசாங்கத்தில்? பிஜேபி அரசாங்கத்தில் தானே. ஆனால் மாட்டுக்கறி ஏற்றுமதியில் மட்டும் உலக அளவில் முன்னணி வகிக்கிறாங்க. இந்த அரசாங்கத்தின் அனுமதி இல்லாமலா வந்து எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்கு, ஏற்றுமதி ஆகிட்டு இருக்கு உலகம் பூரா. எவ்வளோ இரட்டை வேடாம். மதவாதத்தை தூண்டி விட்டு இந்த நாட்டில் வந்து கலவரத்தை விளைவிப்பது, குழப்பம் விளைவிப்பது, பெண்களுக்கு எதிராக இது பண்ணுறது, சிறுபான்மை மக்களுக்கு எதிராக செய்கிறது, இதெல்லாம் இந்த கலவரத்தை செய்து விட்டு நல்லாட்சி நடத்துறாரு. எங்கடக்குள்ள நல்லாட்சி நடத்துறாரு சொல்லுங்க?
ம். தமிழகத்துல எதுவுமே நடக்கவே இல்லைங்களா? திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து கள்ளச்சாராய மரணத்தை மறந்துட்டீங்களா?
அதாவது கள்ளச்சாராயம் வந்து இங்கே ஏதாவது ஒரு ஊரில் இருக்காங்க, எல்லா ஊர்லேயும் காய்ச்சிறாங்க தெரியுமா உங்களுக்கு? குஜராத்தில் எல்லா ஊர்லேயும் கள்ளச்சாராயம் காய்ச்சிறாங்க.
ம்.
வீட்டுக்கு வீடு கஞ்சி காய்ச்சுற மாதிரி காய்ச்சிட்டு இருக்காங்க. அதனால் உங்களுக்கு கள நிலவரம் தெரியவில்லை. அப்படி மனித உரிமை மீறல்களை எவ்வளவு மோசமாக நடக்குது, எவ்வளவு ஒடுக்குமுறை நடக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஒப்பிட்டீங்கன்னா தான் வட மாநிலங்களுக்கு ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தால் தான் தமிழ்நாடு எவ்வளவு பெரிய சொர்க்க பூமியாக திகழ்கிறது என்பது பல பேருக்கு தெரியும்.
ம்.
இன்னும் உத்தரப்பிரதேசம் வந்து தமிழ்நாடு போன்ற ஒரு வளர்ச்சி நிலையை அடைவதற்கு இன்னும் 50 ஆண்டு காலம் ஆகுங்கிறான்.
ம்.
யாரு? புள்ளியியல் நிபுணர்கள் சொல்கிறான், பொருளாதார மேதைகள் சொல்கிறான். அப்போ இன்னும் அவன் இன்னும் சரியான கட்டமைப்பையும் இன்னும் பெறலை. மாவட்டந்தோறும் இங்கே மருத்துவக் கல்லூரி இருக்கிறது, அங்கெல்லாம் வந்து கோமியம் குடிங்கன்றுவாங்க. டக்குன்னு போனீங்கன்னா உடம்பு சரியில்லைன்னா கோமியம் குடிங்கன்றுவாங்க.
ம்.
அதனால் அவர்கள்லாம் இன்னும் அறிவு வளர்ச்சியும் பெறலை, அறிவியல் வளர்ச்சியும் பெறலை, பின்தங்கி இருக்கான். வந்து ஜெய் ஸ்ரீராம்னு கத்துனா ரொட்டிக்கு என்ன வழின்னு தெரியாமல் ஒரிசாலேருந்து பீகார்லேருந்து கிளம்பி நம்ம ஊருக்கு வந்துக்கிட்டு இருக்கான். பாலம் கட்டுற வேலைக்கும் டீ கடைக்கும் இங்கே இருக்கக்கூடிய உடல் உழைப்பு தொழிலாளர்களாக பாலத்துக்கடியில் வந்து படுத்து கிடந்துட்டு இருக்கான். சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு போனீங்கன்னா தெரியும் வட மாநிலங்கள் எவ்வளோ பின்தங்கி இருக்கிறதுன்னு.
ம்.
அதனால் அவன் என்ன நினைக்கிறான், நம்ம இவ்வளவு மோசமான நிலைமைக்கு காரணமாக இருக்கிறதுக்கு வேற ஒரு காரணம் இல்லை, கடவுள் வந்து நம்ம தலையில் எழுதியிருக்கிறாரு, கர்மா தான் காரணம் நம்பிக்கிட்டு இருக்கான். பகுத்தறிவு இல்லாமல் இருக்கான்.
ம்.
உழைத்தால் வாழலாம், அறிவு பெற்றால் நம்ம உயரலாங்கிறது தெரியாமல் இருக்கான். இந்தி பேசுகிற மாநிலங்கள்லாம் எவ்வளவு பின்னடைவில் இருக்குது. தமிழ்நாட்டிலிருந்து படித்தவன்லாம் உலக நாடுகள் பூரா அமெரிக்கா, கனடான்னு ஐரோப்பிய நாடுகள்லாம் மிகப்பெரிய உயரங்களை தொட்டிருக்கிறான், சிகரங்களை தொட்டிருக்கிறான். அதனால் தமிழ்நாட்டை வந்து பேசுவதற்கான தகுதி பாஜக காரங்க ஒருத்தன் கூட கிடையாது.
ம்.
ஏன்னா அவ்வளவு மோசமான ஆட்சியை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். காட்டு தர்பார் நடந்து கொண்டிருக்கிறது.
சார், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ CBI வழக்குக்கு போயிட்டு வந்தார் Vijay அவர்கள், விசாரணைக்கு போயிட்டு வந்தார். அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் ரொம்ப சைலண்ட் மோடுக்கு போயிட்டார். எதுவுமே பெரிய அளவில் அவர்கிட்ட இருந்து பேச்சு வரல.
அதுக்கு முன்னாடி என்ன அவர் வந்து மணிக்கணக்காக சொற்பொழிவு ஆட்டிகிட்டு இருந்தாரா, இல்லை கருத்துரை சொல்லிட்டு இருந்தாரா, ஒவ்வொரு பிரச்சனைக்கும் வந்து எதிர்வினை ஆட்டி கொண்டாரா?
ம். ம்.
எப்போவுமே வாயை திறக்கிறதே இல்லைல்ல. வாயை திறந்தா எங்கே தனக்கு A4 சீட்டில் மனப்பாடம் பண்ணி பேசிக்கிட்டு இருப்பாரு. எழுதி கொடுக்குறவன் வெளியூர் போயிட்டான்னா அவரால் பேச முடியாது.
ம். எல்லாரும் எழுதி வச்சு தான் சார் பேசிட்டு இருக்காங்க. ஸ்டாலின் அவர்களே இத்தனை வருஷமா அவரும் எழுதி வச்சு தான் பேசிக்கிட்டு இருக்காரு.
யார் யார் எல்லாரும் யாரு இல்லையே.
ம். அவர் எழுதி வச்சு பேசுனதே இல்லையா?
ஒன்று ரெண்டு டேட்டா தான் அவர் பார்த்துட்டு பேசுகிறாரு.
ம்.
நீ மொத்தமாகவே பஞ்சு டைலாக் முதற்கொண்டு நீ பேசுகிற, எதுவுமே தெரியல. அரசியல் என்றால் என்ன என்கிற அடிப்படை தெரியாமல் யாரோ தூண்டி விட்டாங்க. ஏதோ இந்த ஜோசியக்காரன் சொன்னான் கூட்டம் கூடுது உங்களுக்குன்னு சொல்லி அவனுக்கு இவரை வைத்துக்கொண்டு ஒரு கூட்டம் வியாபாரம் செய்கிறான்.
ம்.
இவரை வைத்துக்கொண்டு எப்படியாவது வந்து ஓட்டுகளை பிரித்து விடலாம், திமுகவை ஆட்டங்காண வைத்து விடலாம் என்று ஒரு தவறான கணக்கு அவருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்.
அது நடைமுறையில் பலிக்காது.
ஏன் ஓட்டுகள் பிரியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குல்லங்க சார்?
2026 ரிசல்ட், இந்த 2026 ரிசல்ட் வருகிற போது தெரியும், அவர் கனவு கலைந்து விடும்.
ம். இல்ல இல்ல, ஓட்டுகள் பிரியாதுன்னு தெளிவா சொல்ல முடியுமா சார்? ஏன் ஓட்டுகள் பிரியாதுன்னு நினைக்கிறீங்க? சிறுபான்மையினர் ஓட்டுகள் பெரும்பாலும் Vijay க்கு தான் போகும்ன்றாங்க, கிறிஸ்தவ ஓட்டுகள் போகும்ன்றாங்க.
எப்படி போகும்? அதே எப்படி போங்க?
ம்.
கிறிஸ்துமஸுக்கு கேக்கு வெட்டுறதுக்கு Vijay வந்தார்.
ம்.
கிறிஸ்தவர்களை தாக்குதல் நடத்துகிற போது அதற்கு எதிர்த்து குரல் கொடுக்கவே இல்லையே.
ம்.
கிறிஸ்துமஸ் அன்னைக்கே கிறிஸ்துமஸ் தாத்தாவுக்கான பொம்மை விற்கிறவன் தெருவில் நிற்கிறவனை பூராமே அடித்தாங்களே, அடித்து சங் பரிவார கூட்டங்கள் வந்து விரட்டி விட்டானே, அதை கண்டிக்கவே இல்லையே அவரு. திருப்பரங்குன்றத்தில் வந்து காலங்காலமாக ஏற்றப்படக்கூடிய தீபத்தூணில் தீபம் ஏற்றக்கூடாது, அதுக்கு பதிலாக சர்வே கல்லில் தான் ஏற்றணும்னு சங்கிகள் கலவரம் செய்வதற்காக உள்ளூர்காரன் ஒத்துழைக்க மாட்டேங்கிறான்னு வெளியூர்ல இருந்து ஆளுகளை கூட்டிகிட்டு வந்து கலவரக்காரங்களை கூட்டிகிட்டு வந்து கத்திக்கிட்டே இருக்காங்க.
ம்.
அயோத்தியை வந்து நாங்கள் திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாற்றுவோம் அப்படின்னு பேசுகிறான்ல.
ம்.
மெட்ரோவுக்கு பணம் கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறான். மதுரைக்கு மெட்ரோ வேண்டும் அப்படின்னு கோரிக்கை இருக்கு ரொம்ப நாளாக. சு வெங்கடேசன் நாடாளுமன்ற உறுப்பினர் கோரிக்கை வைக்கிறாரு. அது மெட்ரோ வந்துச்சுன்னா 4 இடத்துக்கு வியாபாரத்துக்கு போகலாம், தொழிலுக்கு போகலாம், படிக்க போகலாம், வளர்ச்சிக்கு உதவுமேன்னு அதை கேட்டால் கலவரத்துக்கு ஆள் கூட்டிகிட்டு வர்றாங்கல்ல.
ம்.
எங்களுக்கு கலவரம் வேண்டுமா வளர்ச்சி வேண்டுமா? பாஜக சொல்லுது உனக்கு வளர்ச்சி தேவையில்லை, கலவரம் தான் வேணும்னு சொல்லுது. அது வட மாநிலங்களில் ஒர்க் அவுட் ஆகும். இங்கே தமிழ்நாட்டில் ஒர்க் அவுட் ஆகுமா? தமிழ்நாட்டில் இருக்கிறவனெல்லாம் அறிவு படைத்தவனாக இருக்கான், அறிவாற்றல் மிக்கவனாக இருக்கான், அரசியல் புரிந்தவனாக இருக்கான்.
ம்.
நீங்கள் சாதாரணமாக பூ கட்டுற அம்மாலேருந்து, நீங்கள் ஆட்டோ ஓட்டுநர்லேருந்து, சாதாரண தொழிலாளர்கள்லேருந்து எல்லாத்தையும் போய் கேட்டு பாருங்கள். அவனுக்கு அரசியல் வேற, ஆன்மீகம் வேறன்னு தெரியும்.
ம்.
சாமி கும்பிடுறது வேற, கலவரம் செய்கிறது வேற, பக்தனாக இருக்கிறது வேற, சங்கியாக இருக்கிறது வேற. இரண்டுக்குமான வேறுபாடு மக்களுக்கு தெரியும். அதனால இங்கெல்லாம் பாஜக பருப்பு வந்து இங்கே வேகாது. அதனால Vijay வந்து ஒருபோதும் சிறுபான்மை மக்கள் நம்ப மாட்டார்கள். அவர் அதற்கான ஆளே கிடையாது. திருப்பரங்குன்றத்தில் அவர் யார்?
இளைஞர்கள் எடுத்துக்கோங்க சார், இளைஞர்கள் எடுத்துக்கோங்க சார். சார் உங்க ஏஜ் இருக்கிற வரைக்கும் ஓகேங்க சார். அடுத்த தலைமுறையை வந்து பாத்தீங்க அப்படின்னா இளைஞர்கள் ஓட்டு இப்ப யார் பக்கம் போறாங்கன்றீங்க?
சரி, அப்போ இளைஞர்களுக்கு மட்டும்தான் ஓட்டு இருக்கா?
ம்.
சினிமா கொட்டகைக்கு போகிறவனுக்கு மட்டும்தான் ஓட்டு இருக்கா? சினிமா தேட்டருக்கு, மல்டி காம்ப்ளெக்ஸ் தேட்டரில் படம் பார்க்குறவனுக்கு மட்டும்தான் ஓட்டு இருக்கா? ஏன் ஏஜுக்காரனுக்குலாம் ஓட்டு கிடையாதா? ஏன் ஏஜுக்காரன் முறை எல்லாருமே செத்துட்டானா? எப்படி நீங்கள் இதை சொல்கிறீங்க? அனைத்து தரப்புக்கும் ஓட்டு இருக்கா இல்லையாங்க?
இந்த இந்த சார் இந்த ஏஜ் லிமிட்ல இருக்கிற பெருவாரியான மக்களை வந்து மாற்றம் வேணும்னு கேக்குறாங்க, மாற்றம் வேணும்னு கேக்குறாங்க இல்லைங்க சார்.
இருங்கங்க, என்னமோ நீங்கள் என்னமோ அவங்களுக்கு மட்டுமே 18 வயசுக்காரனுக்கு மட்டும்தான் ஓட்டு உரிமை இருக்கிறது மாதிரி, ஏன் 28, 30 வயசு 40 வயசுக்காரனுக்கெல்லாம் ஓட்டே இல்லாத மாதிரி பேசுறியா?
ம். ம்.
எண்ணிக்கையில் அவனை விட பல மடங்கு இருக்காங்க. சரி, எல்லா இளைஞர்களுமே Vijay ரசிகர்களா? அப்படி பார்த்தா அப்போ அஜித் ரசிகர்கள் கிடையாதா? வேற கார்த்தி ரசிகர், சூர்யா ரசிகர்லாம் கிடையாதா? உலகத்தில் எல்லா ரசிகருமே Vijay ரசிகர் தானா?
அவங்களாம் அரசியலுக்கு வரல, இவர் வந்துட்டார்ல, தைரியமா வந்திருக்காருல, தைரியமா வந்திருக்காருல்ல.
வரலைங்க, அவனுக்கு ஓட்டு இருக்குல்ல. அரசு எங்கன
ரஜினியாலேயே வர முடியல, இவர் வந்துட்டாருல்ல.
என்ன தைரியமா வந்தார்?
ம்.
தைரியத்துக்கும் Vijay என்ன சம்பந்தம்?
ம்.
இந்த நூற்றாண்டின் ஆகச்சிறந்த கோழையே Vijay தான். நீங்க என்னமோ தைரியத்தை பற்றி அவர்கிட்ட பேசி, தைரியம் சினிமாவில் பஞ்ச டைலாக் பேசுவார்.
ம்.
சினிமாவில் வந்து இந்த மாதிரி வந்து நெரிசல் மரணம் நடக்குதுன்னா குழந்தைகள்லாம் நெறிப்பட்டு சாகுது, பெண்கள்லாம் சாகுறான்னா காப்பாற்றிருப்பார். நிஜத்தில் ஓடி போயிட்டார்ல தனி விமானத்தில்.
அவர் எப்படி? அவர் வீரன் அவரு?
அது காலத்தின் கட்டாயம் போக வேண்டிய நிலைமை. சும்மா புறக்கட்டும் போது விட்டு ஓடிட்டார்.
அதே காலத்தின் கட்டாயம் அரசியல் விட்டு போயிடுவார். போதுமா? இதே காலத்தின் கட்டாயம் வரும்.
பார்க்கலாம் சார். சார் பார்க்கலாம் சார், பார்க்கலாம் சார். இந்த வீடியோ அப்படியே இருக்கட்டும், போறாரா இல்லையான்னு பார்ப்போம், கண்டிப்பாக பார்ப்போம். ஓகே சார், எங்கள் கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.